இப்போ மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகள் போற்றி. என்னப்பா ஓகே. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு டாபிக் பேசணுன்னா நிறைய இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் சம்மந்தமானது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து என்னைய வந்து இப்போ டச் பண்ணிகிட்டே இருக்குது. பொதுவாக வந்து என்ன ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு கேட்டால், என்னுடைய குடும்பத்தை மனைவி வந்து தன் குடும்பமாக நினைப்பதில்லை, மாற்றான் குடும்பமாகவே பார்க்கிறாள் அப்படின்னு கணவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. மனைவி என்ன சொல்கிறாங்க, ஏன் குடும்பத்தை வந்து ஏன் அது ஒரு டாபிக். அதாவது அவங்க அப்பா அம்மா அப்படின்னா ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவை சரியாக பார்த்துக்கிறது இல்லை, அவங்க வீடு அவங்க அண்ணன் தம்பி இதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, எங்கள் சைடில் யாரும் பண்ணுறதில்ல, அவங்க நண்பர்கள் வந்தால் நல்லா எடுத்துக்கிறாங்க, எங்கள் நண்பர்கள் வந்தால் இது பண்ணல, அவங்களுடைய பொருள் அப்படின்னா நல்லா பண்ணிக்கிறாங்க, நம்மளோட என்னுடைய இதுனா யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து இருக்குது. இது எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையா சொல்லுங்க. அப்போ இதை பற்றி பேசலாமா? விளக்கம் வேணுமா வேண்டாமா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஒரு பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்ம வீட்டில் நாம் இப்போ ஒரு வீட்டில் வந்து இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு விருந்தாளி அங்கேருந்து வர்றாரு. விருந்தாளி வர்றவர் நாம் என்ன சொல்லுவோம், வாங்க சாப்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் என்ன பாத்ரூம் போங்க, சாப்பிடுங்க, நீங்களா கார் எடுத்துகிட்டு போங்க, பைக் எடுத்துகிட்டு போங்க நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் எடுத்துகிட்டு போவாரா? என்ன சொல்லுவார்? இல்லைங்க வேண்டாங்க, இல்லைங்க வேண்டாங்கண்ணா, சாப்பிட்டுங்க, ஒன்றும் சாப்பிட்டு வந்துட்டேங்க, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? இதே வந்து நமக்கு வீட்டுக்கு நமக்கு சொந்தக்காரவங்க யாரோ வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நெருங்கின சொந்தம் நம்மளை பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, மாமா மாமா ப்ளீஸ் மாமா வண்டி கொடுங்க மாமா, நான் போயிட்டு வந்துடுறேன், அண்ணா அதை கொடுங்க, அக்கா சாப்பாடு போடுங்கக்கா, சாப்பிடுங்கக்கா, ஏ அக்கா ப்ளீஸ்க்கா தயவு செஞ்சுக்கா, சாப்பாடு இல்லைடா அக்கா ப்ளீஸ் சமைச்சு போடுக்கா, இல்லை போடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த உரிமையோடு அவங்க வந்து கேட்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ ரெண்டு ஒரே விருந்தாடி, அதே இவன் கேட்குறான், அவன் மொத்தம் ஆள் ஒன்று தான், அவன் வேணாம் வேணாங்கிறான், இவன் வந்து உரிமையோட கேட்குறான். உண்மையா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்னா, உரிமைகள் வந்து கொடுக்கப்படுவதல்ல, உரிமைகள் கொடுக்கப்படுவதல்ல, எடுத்துக்கொள்ளப்படுவது. உரிமை நாமளா வந்து அப்போ உரிமை எடுத்துக்கொள்ளணும்னா எல்லார் வீட்லேயும் போய் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. அந்த எடுத்துக்கொள்ளணும்னா அந்த அந்த இடத்துக்காரவங்க அதுக்கான நம்பிக்கையோடு இருக்கணும். இவர் இந்த மாதிரி எதுவும் நினச்சிக்க மாட்டாரு, இவர் எல்லாமே நமக்கும் அவர் நம்மளை மாதிரி தான் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அங்கே உருவானா தான் நமக்கு அந்த உரிமை அந்த இடத்துல வரும். என்னமோ எல்லாம் நினச்சிக்கிறாங்க, நான் எல்லா உரிமையும் கொடுக்குறேங்க, எல்லாமே அந்த பிள்ளைக்கு நான் செலவு காசு கொடுக்குறேன், அது தர்றேன் இது தர்றேன், இருந்தாலும் அந்த பிள்ளை ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்குது, எல்லா உரிமையும் அந்த பிள்ளை, நீ யாரா அந்த பிள்ளைக்கு உரிமை கொடுக்கறதுக்கு, அது என்ன அடிமையா?
இல்லை கேட்குறேன், பொம்பளை பிள்ளை நமக்கு அடிமையா? அவங்க அப்பன் பெத்து உங்களுக்கு எடுபடி வேலை செய்யறதுக்கு அனுப்பிச்சுட்ருக்காரு. நீங்க நினைச்சுக்கிறீங்க ஏதோ நீங்க ஏதோ ஜெயில் கைதி வச்சுட்ட மாதிரியும், நீங்க ஜெயிலில் அந்த பிள்ளைய விட்டு உனக்காக இன்னைக்கு பிரியாணி தர்றேன், நீ சாப்பிட்டுக்கோ, நீ இன்னைக்கு தர்றேன், அப்படி இல்லை. அதுவும் ஒரு தனி ஆன்மா, தனி மனிதன். அந்த மனிதன் வந்து நாமக்கு உரிமை கொடுக்கப்படுவது அல்ல. அந்த ஆன்மா இந்த கணவன் நடந்து கொள்வதை வைத்து அந்த பிள்ளை, இப்ப நான் உதாரணத்துக்கு எப்படின்னா, நாம வந்து அந்த மனைவியை தொடணும் அப்படின்னா அந்த மனைவி வந்து நம்ம தொட்டா அடிக்க மாட்டா, திருப்ப தூக்கி காட்ட மாட்டா, உண்மையா இல்லையா? அந்த மாதிரி அந்த அந்த பெண் பிஹேவ் பண்ணாதான் அந்த கணவனே அந்த பெண்ணை தொட முடியும். அதான் நான் பேசும்போது சிரிக்கிறது, ஜாடமாடையா பேசுறது, அப்புறம் நம்ம வந்து பக்கத்துல வர்றது, இப்படி எல்லாம் காட்டும்போது அப்ப கூட ஒரு ஆண் டக்குன்னு போய் கை வச்சிட முடியாது. அந்த பிள்ளை கடைசியில என்ன நினைக்கிறதுன்னு கூட யாருக்கும் தெரியாது. டப்புன்னு தூக்கி செருப்பு கழட்டி அடிச்சிருச்சுன்னா அவமானமா போயிடும். உண்மையா இல்லையா? அப்போ இவள் என் மீது அன்பா இருக்கிறாள், இவள் என்னை காதலிக்கிறாள், இவள் என்னை விரும்புகின்றாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவளுடைய அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளை மேலேயே நம்ம கை வைக்கவே முடியும், அந்த பிள்ளைய பற்றி பேசவே முடியும். அப்போ ஒரு பிள்ளைய சும்மா தொடணும்னாலே, அந்த உரிமையை நீ எடுத்துக்கணும்னாலே இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்ப அந்த பிள்ளை அந்த நம்பகத்தன்மையை நடந்துக்கணும். நல்லா பேசுது, ஜாலியா பேசுது, சிரிக்குது, நம்ம கூட இருக்குங்கிறதுக்காக டப்புன்னு நீங்க அதை அந்த மாதிரி நினைச்சிட முடியாது. அவ்வளவு சூட்சம் இருக்கு. அதே மாதிரி தான் ஒரு கணவன் வந்து மனைவி உரிமையை எடுத்துக்கணும்னா அந்த உரிமையை எடுத்துக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கணும், அவங்க நடந்துக்கணும். அதாவது எப்படி நடந்துக்கணும்னா, நான் உனக்காகத்தான் வாழ்றேன், நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தான், நான் எல்லாமே உன்னை சம்பாரிச்சுட்டு உனக்கு கொடுத்துருவேன், இது உன் முதலு, உன் வீடு, நீ என்ன வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், எவ்வளவு வேணாலும் திட்டிக்கலாம்னு சொல்லி என்ன செஞ்சாலும் சம்பாதிப்பது கணவனாகவே இருந்தாலும் மனைவிதான் சகலத்துக்கு உரிமையானவள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நம்ம உருவாக்கணும். அப்ப இந்த கணவன் சம்பாரிச்சுட்டு போய் மனைவிட்ட கொடுத்துருவான். அந்த மனைவி வந்து அதிகாரம் பண்ணுவாங்க. என்னமோ அவங்க தான் சம்பாரிச்சு எல்லாமே கட்டுற மாதிரி அவங்க அதிகாரம் பண்ணுவாங்க, எல்லா உரிமையும் எடுப்பாங்க. ஆனா அந்த மாதிரி உரிமை ஒரு கணவன் கொடுத்துட்டு அவனுக்கு தெரியும், மனைவி மிரட்ட தெரியும், ஏமாத்த தெரியும், ஆனா அவன் செய்ய மாட்டான். மனைவிட்ட கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் அவன் வந்து ஏங்குவான், ப்ளீஸ் நான் நாளைக்கு ஒரு சிகரெட் குடிக்கணும், ஒரு 10 ரூபா கொடு, இல்லை நான் உங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும், நான் வந்து இப்போ இந்த மாதிரி கொடுக்கணும், எனக்கு ப்ளீஸ் கொடு, இந்த எங்கள் வெளியூர் போக வேண்டியது இருக்குது, ஒரு 500 ரூபா கொடு அப்படின்னு கேட்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அது வந்து மனைவிக்கு அவன் அவ்வளவு உரிமை, அவன் அவ்வளவு நம்பிக்கையை அவன் கொடுத்துருக்கான். அதனால அந்த மனைவி அதிகாரம் பண்ணும். அதாவது கற்றது யாரா இருந்தாலும் என்ன இருந்தாலும் சொந்தக்காரி நான் தான், அந்த அப்ப இந்த கணவர் அந்த முழுமையாக அந்த ஆணை நம்பி, அவள் இது என்னுடைய சொந்தம், அவன் என்னுடையவன், இவன் என்னுடையவன், இவன் சொத்து என்னுடையது, இவனுடைய நகை என்னுடையது, இவனுடைய கடன் என்னுடையது, இவனுடைய சொந்தங்கள் என்னுடையது அப்படின்னு அந்த பிள்ளை புரியணும்னா அதற்கு தகுந்த மாதிரி அந்த கணவன் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொள்ள வேண்டும் தான் சொன்ன தவிர கொடுக்க வேண்டும்னு சொல்லல. நீதான் எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி, எங்க அப்பா அப்புறம் எங்க அம்மா திட்டிட்டா எங்க அம்மா மட்டும் எப்படி திட்டலாம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. கல்யாணமான புதுசுல எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி, எங்க அம்மா உங்க அம்மா, எங்க வீட்டுல எல்லாம் சொல்லுவோம். ஆனா கடைசியில ரெண்டு வார்த்தை அவங்க அம்மா திட்டினா கம்முன்னு இருக்கும். இதே எங்க அம்மா உன்னை எப்படி திட்டலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்ன அடுத்த செகண்ட் உடஞ்சு போயிடும். இதே அவங்க அண்ணனோ தம்பியோ யாராவது திட்டிருந்தாங்கன்னா நம்ம சொல்லியிருப்போமா? சொல்ல மாட்டோம்ல. நாமளே திட்டிருப்போம் நம்ம அம்மாவை. ஆனா நம்ம இதை பண்ண மாட்டோம். சொல்றது புரியுதா? அப்ப இதை வந்து எல்லாருக்குமே சொல்லணும். கிட்டத்தட்ட ரீசெண்டா என் காதுக்கு வர நிறைய ப்ராப்ளம்ஸ் இதே ப்ராப்ளமா எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அப்ப என்னடா கடைசியில பார்த்தா அந்த ஒரு ஒரு இந்த ஒரு நீயா நானாவுல சொன்ன மாதிரி புகுந்த வீடு எனக்கு சொந்தம் இல்ல, பிறந்த வீட்லயே என்னை துரத்தி விட்டுறாங்க, புகுந்த வீட்லயே எனக்கு உரிமை கிடையாது. பிறந்த வீட்டுல என்ன சொல்றாங்க? அண்ணனுக்கு தான் எல்லாம், ஆம்பளை பையனுக்கு தான், அவ்வளவுதான், கட்டி கொடுத்தா அவன் சொல்லி முடிஞ்சு போச்சு, கையெழுத்து போட்டு போயிருங்கிறாங்க. உரிமை கொண்டாட முடியல. ஒரு உரிமையா போய் நம்ம வீடு நம்ம அம்மான்னு இருக்கவும் முடியல. கட்டின வீட்டுல போயும் இது நம்ம வீடு தான் நம்ம உரிமைன்னு தான் இருக்கவும் முடியல. அப்புறம் எதுக்கு பொண்ணா பிறந்து எதுக்கு பண்ணணும்? எல்லாம் இதை அனுபவிக்கிறீங்களா இல்லையாப்பா? ஆமாவா இல்லையா? அப்போ அந்த கணவன் வந்து அந்த மனைவி வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்லித்தரேன். அதெல்லாம் தெரியாதனால தான் குடும்பத்தில் உள்ள கஷ்டம். அதாவது ஒரு பொருள் கணவன் மனைவி கிட்ட சம்பாத்தியத்தை கொடுத்துட்டோம்னா அவ என்ன செலவு செஞ்சாலும் அதை முழுமையா நம்பி தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஒரு 10 வருஷம் மனைவி எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் தான் உரிமையை முழுசா கொத்து சாவியை அங்க கொடுப்போம். கொத்து சாவியை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு உழவு பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஐயோ இந்த பணத்தை அங்க போட்டுருவாளோ, இங்க கொடுத்துருவாளோ, இவங்க அப்பனுக்கு அனுப்பிச்சிருவாளோ, அங்க அனுப்பிச்சிருவாளோன்னு அந்த பயத்துல கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அவன் முதல்ல என்ன வேணா பண்ணி யாருக்கு வேணா கொடுத்துக்கோ, என்னையும் மட்டும் சந்தோஷமா வச்சுக்கோ. அப்ப அவங்க வந்து நம்ம கடனை அவங்க கடனா பார்ப்பாங்க, நம்ம சொந்தங்களை அவங்க சொந்தமா பார்க்காங்க, நம்மளே அவங்களுடைய ஒரு அங்கமாவே பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிற குடும்பம் தான் சந்தோஷமா வாழ்ற குடும்பம். அதை விட்டுட்டு நான் உனக்கு அது வாங்கி தரேன் இது வாங்கி தர்றேன், நான் உங்க அப்பா வீட்டில் இதெல்லாம் நீ தின்னது கிடையாது, நான் தான் உனக்கு இதெல்லாம் செய்றேன், நீ யாரா அந்த பிள்ளைக்கு செய்யறது? அந்த பிள்ளை சம்பாரிச்சா உன்னைய மாதிரி அந்த பிள்ளைய நாங்கள் படிக்க வச்சு அந்த பிள்ளைய நாங்கள் கலெக்டராக இருந்தா கூட உன்னைய மாதிரி 10 பேரை அந்த பிள்ளை சமைச்சு போடும், சாப்பாடும் போடும். உண்மையா இல்லையா? அந்த பிள்ளை கை காலு கண்ணு மூக்கு அறிவு இல்லாமல்லாம் நாங்கள் உங்களை கட்டி வைக்கல. இது எல்லாமே இருந்தும் உங்களை கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா நீ அந்த பிள்ளைய சந்தோஷமா பார்த்துக்கிட்டு உன் குடும்பத்தையும் சந்தோஷமா வச்சுக்குவேங்கிறதுக்காகத்தான். அதை விட்டுட்டு சிவாயனம் சிவாயனம். அப்ப அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனா நாம் என்ன செய்யறோம், ஏதோ கணவன் சம்பாதிக்கிறான், மனைவிக்கு சம்பாதிக்க தெரியாது. ஒரு பெண்ணு நினைச்சா எப்படி வேணா சம்பாதிக்கலாம். கால் கட்டுப்பட்டவங்களுக்கு இருக்குன்னா தன்னுடைய தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டு நம்மோட வாழ்ந்துட்டு இருக்கான். இதை எந்த மரமண்டைகளும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. என்னமோ அடிமை வேற எங்க போயிட போறா, அப்ப வீட்டுக்கு போனா அவன் துரத்துறான், போ புருஷன் விட்டு போ, புருஷன் விட்டு போ, இங்கெல்லாம் உனக்கு ரைட்ஸ் கிடையாது, மருமக வந்துட்டான்னு அங்க சொல்றோம். இங்க வந்தா எங்க அம்மா இருக்கு, எங்க அம்மா எங்க அப்பா எங்க சொந்தம், நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்குடா கல்யாணம் பண்றீங்க? ஏன் உன் அடிமை வேணா ஒரு வேலைக்காரி வச்சுக்கோங்க, சம்பளத்தை பார்த்தா ஒரு 10,000 ரூபாயில முடிஞ்சு போயிரும்ல, ஏன் இவ்வளவு பஞ்சாயத்து எடுத்துக்கணும்? அப்போ கண்ணு சந்தோஷமா வாழணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ வேற நான் வேற இல்லைன்னு புரிய வைக்கணும். அப்ப தன் மனைவியின் வேற ஒரு வீட்டுல இருந்து வந்துட்டா அவள் நம்மளுடைய முழு சொத்து, என்னுடைய சொத்தெல்லாம் அவளுடைய பங்கு இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு கணவன் சம்பாதிப்பது முழுசும் மனைவிக்கு சொந்தம். அதனாலதான் பொண்டாட்டி பேர் நாங்க அந்த நம்பிக்கையை அந்த பிள்ளை கொடுக்கணுங்கிறதுக்காக நகை வாங்கி கொடுக்கறதோ, வீடு அவங்க பேர் எழுதி வைக்கிறதோ, இடம் வாங்கி கொடுக்கறதோ, இதெல்லாம் நாங்க செய்யறோம். ஏன் செய்யறோம்? இது உன்னுடையது, இது உன்னுடையது. அவங்க நான் ஏதாவது உன் வீட்டுக்கு உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு சொன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இது என் வீடு, நீ உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு என்னைய சொல்றாங்க. ஏன் அந்த உரிமை அவங்க எடுக்க போய் நம்ம சொல்றாங்க, விளையாட்டுக்கு தான். ஆனா இருந்தாலும் அந்த உரிமை எங்க இருந்து வருதுன்னா நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து வரும். அப்ப நம்ம அன்பால செஞ்ச, அதாவது ஒரு முதல் கோயிலுக்கு காசை கொடுத்துட்டு இது நான் கட்டின கோயில், இது என்னுடைய செங்கல்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி மனைவிட்ட காசு கொடுத்துட்டு இது நான் சம்பாரிச்சது, நான் தான் அதில் கஷ்டப்பட்டு உழைச்சு உனக்கு கொடுத்தேன், நீ சும்மா வெட்டியா தின்னுட்டு இருக்க, நீ புறம்போக்கு, நீ அதுக்கெல்லாம் லாயக்கு கிடையாது, உங்க அப்பா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்த, தெரிஞ்சுதானே கட்டினீங்க, இந்த பிள்ளை வேணும் தானே கட்டுறீங்க, அப்புறம் இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்போ நாம் என்ன செய்யணும்? கணவன் என்ன செய்யணும்னா அந்த மனைவி என்னுடைய சொத்து, அந்த மனைவி தான் சகலமும். என் சாஸ்திரத்துல கன்னி கெட்டுச்சுன்னா சகலமும் கெட்டுச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்னா கன்னிக்குள்ள அந்த ஆணே அடக்கம். ஒரு கன்னி, அதாவது நான் சொல்றது சாஸ்திரத்துல கன்னி ரூம்னு வச்சுக்கோங்க. இந்த கன்னி போச்சுன்னா கண்ணு போயிரும், கால் போயிரும், ஆண் போயிருவான், தன்னுடைய எல்லாமே அதுல பொண்ணு போயிரும், பொருள் போயிரும், எல்லாமே போயிரும். இது சாஸ்திரம். அப்ப கன்னின்னா பெண்ணு, அந்த பெண்ணுக்குள்ள சகலமும் அடக்கம். அந்த பெண்ணை வந்து முதலாளி ஆக்கி நாங்க எல்லா வீடு கட்டினாலும் கன்னி தளத்தை மட்டும் ஒரு இன்ச்சு தூக்கல தான் கட்டுவேன். 1000 திட்டு வாங்கிக்கிறேன், ஆனா என்னை சந்தோஷமா வச்சுக்கணும். நான் வாங்கிக்கிறேன் எவ்வளவு திட்டு எவ்வளவு, நீ என்னை அதிகாரம் பண்ணிக்கப்பா, அதுதான் உனக்கு சந்தோஷம். என்னை அதிகாரம் பண்ணிக்கோ, என்னை ஹாப்பியா வச்சுக்கோ, சொத்தெல்லாம் வச்சுக்கோ, எல்லாத்தையும் வச்சுக்கோ, எனக்கு அப்பப்போ செலவு காசு கொடுத்துரு. புரியுதுங்களா? இதான் ஒரு இது ஆண்கள் பண்ணுவது.
இது வந்து வர்றது. ஆனா பெண்கள் என்ன செய்யறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். பிறந்த இடத்துல போகும்போதே நம்ம என்ன செய்யறோம், ஆண்களுக்கு வந்து இவங்க இவனை நம்பாத, இவன் சொத்து இல்லை, நீ தனியா வச்சுக்கோ இப்படின்னு பெற்றவங்களே சொல்லி அனுப்பிச்சு விட்டுறீங்க. எங்கேயும் உரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அங்கேயும் பிரிக்க சொல்லி கொடுத்துட்றீங்க. டே அது எல்லாமே உன்னுடையது தான், உன் கணவன் சொத்தெல்லாம் உன்னது தான், உன் கணவன் மாமியார் உன்னோடது, உன்னை மாமனார் உன்னோடது, எல்லாமே உன்னுடைய சொத்து தான், உன் நண்பர்கள் உன் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறதை விட்டுட்டு நீங்க என்ன செய்றீங்க, இப்படிதான் இருக்கணும், நீ வேலைக்கு போ, நீ சம்பாரிச்சுக்கோ, நீ தனியா வச்சுக்கோன்னு சொல்றீங்க. அப்ப என்ன பண்ணும், அந்த பிள்ளை அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் கூனி குறுகி நீங்க அந்த உரிமையை கொடுக்காம ஒவ்வொரு தடவையும் சம்பாரிச்சதை சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளை யோசிக்கும், இவங்கிட்ட நம்ம தண்டச்சோறு சாப்பிட்றதுக்காக வந்தோம், அதுக்கு பேசாம நான் வேலைக்கு போய் தனியா நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் அந்த பிள்ளைக்கு வரும். அப்ப நான் படிக்காதவங்க இருக்கிற வரைக்கும் இது வேற வழி இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாம் கொஞ்சம் படிச்சவங்க தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்றாங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எதுக்கும் கேட்க மாட்டாங்க. போடா, நான் சம்பாரிச்சு நான் பாத்துக்கிறேன், எங்க அப்பா அம்மா நான் பாத்துக்கிறேன், நீ சம்பாரிச்சு உங்க அப்பா அம்மா நீ பாத்துக்கோ, உன் சொத்து எனக்கு வேண்டாம், என் சொத்து எனக்கு வேண்டாம்னு கடைசியில சாகுற வரைக்கும் பிள்ளை மட்டும்தான் ரெண்டு பேருக்கு சொந்தம். எப்படி பிள்ளை மட்டும்தான் ரெண்டு பேருக்கு சொந்தம். அவன் கணவனுடைய சொத்தெல்லாம் அவனது, மனைவியுடைய சொத்தெல்லாம் இவங்களது. கணவனுடைய சொந்தக்காரவங்களும் அவன் சொந்தக்காரங்க, உங்க வீட்டுல இருந்து ஆள் வந்திருக்கு, உங்க வீட்டுல இருந்து இவங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவிட்ட உங்க வீட்டுல இருந்து ஆள் வந்திருக்குது, உங்க அம்மா வந்திருக்காங்க, உங்க அப்பா வந்திருக்காங்க, உன் தம்பி வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. இதே ஒண்ணு கூடி வந்தாங்கன்னா, ஏங்க உங்க மச்சான் வந்திருக்காருங்க, ஏங்க உங்க மாமனார் வந்திருக்காருங்க, உங்க மாமியார் வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இதே இல்லைன்னா எப்படி சொல்லுவாங்க, எங்க அம்மா வந்திருக்காங்க, எங்க, அதாவது ரெண்டையும் வச்சே நீங்க புரிஞ்சுக்கணும். ஏங்க எங்க அம்மா வந்திருக்காங்க, எங்க அப்பா வந்திருக்காங்க, என் தம்பி வந்திருக்கான் அப்படின்னா இன்னும் நீங்க அந்த உரிமையில பழகலைன்னு அர்த்தம். அதே வந்து ஏங்க உங்க மாமனார் வந்திருக்காருங்க, ஏங்க உங்க மாமியார் வந்திருக்காருங்க, உங்க மச்சான் வந்திருக்காருங்க, ஏங்க உங்க நண்பர் வந்திருக்காருங்க, உங்க அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் தான், ஆனா அவங்க நண்பர்களாக நம்ம பாவிப்போம். அதே மாதிரி ஆப்போசிட்ல. அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு உரிமைகளை அப்படி சொன்னா தான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். நான் என்கிட்ட என்ன கேட்குறீங்க, வீடு கேட்குறீங்க கொடுத்துட்டேன், கார் கேட்குறீங்க கொடுத்துட்டேன், எனக்கு நல்ல சம்பளம் வேணுங்களா கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்துட்டேன். நீங்க அப்புறம் எப்படி தான் சந்தோஷமா வாழ்றது? இதை நானா வந்து உங்களுக்கு வந்து அதை எப்படி அந்த மாத்திரையில கொடுக்க முடியும்? பொருள்கள்லாம் கடவுள் கொடுத்துருவாரு, ஆனா மனசு நாம தான் மாத்திக்கணும். நாங்க மாத்த சொல்லித்தான் தருவோம். கடவுளால மனசு மாத்திர வல்லமை எங்களுக்கு இல்லை, மனசு மாத்திர வல்லமை கடவுள்களுக்கு இல்லை. அப்படி இருந்திருந்தா நீங்களே ஏன் இவ்வளவு, நான் அப்பவே மனசை மாத்தி மாத்தி அனுப்பிச்சுடுவேன். டெய்லி வர்ற ஆளுக்கெல்லாம் ஒரு மாத்திரையை போட்டு ஓகே மனசு மாறியாச்சு போப்பா அப்படின்னு அனுப்பிச்சுட்ருப்பேனே.
மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து துரியோதனனுக்கு ஒரு மாத்திரை, எப்படி ஒரு மந்திரம் ஒரு மாத்திரை போட்டால் துரியோதனன் நல்லவனா மாறிடுவான். கர்ணனுக்கு ஒரு மாத்திரை, உடனே அர்ஜுனன் கூட சேர்ந்துருவான். திருதராஷ்டிரனுக்கு ஒரு மாத்திரை சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஆனால் அவரால் முடியலை. ஆனால் புரிய வைக்க முயற்சி செய்தார். புரிய வைக்க அதே வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். பெண்கள் வந்து எடுத்த உடனே கணவர் நீங்க நான் சீட்டு போட மாட்டேன், என் கணவனுக்கு தெரியாம நான் எந்த செயலையும் செய்ய மாட்டேன். எப்படி ஒரு 1000 ரூபாய்னா கூட ஏங்க எனக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு கடை கம்மல் வாங்கணும், காசு நம்ம தான் வச்சிருப்போம், கொத்து சாவி நம்மகிட்ட தான் இருக்கும். ஆனா நான் கணவன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வேன்னு சொல்லணும். அப்ப கணவனுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தா தானேயா அவன் உங்ககிட்ட கொத்து சாவியை தருவியா? நீங்க எதையும் பண்ணாம அடேங்க அப்பா கிடைச்சதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தாராளமா டே இந்த கணவனுக்கு தெரியாம இந்த அந்த நீ 5000 வச்சுக்கோ, அந்த உடனே ஒரு பக்கத்து வீட்டு அம்மா வருவான், ஏம்மா என் கணவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஒரு 5000 இருந்தா தர்றியா, நாளைக்கு வந்து நான் வந்து உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன செய்வோம், 5000 ரூபாயா ரொம்ப பழகின ஃப்ரெண்டாச்சுன்னு புருஷனுக்கு தெரியாம ஒரு 5000 ரூபாய் கொடுத்துருவீங்க. நாளைக்கு அந்த அம்மா தராது. நாளைக்கு புருஷன் எங்கடான்னு கேட்கும்போது மழுப்புவீங்க. பண்ணுமா நடக்குமா நடக்காதா? அப்ப அந்த மழுப்பும் போதுதான் அவன் நம்பிக்கை உடையுது. அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு புருஷன் உங்களை காசு தரமாட்டான், ஒன்றும் தரமாட்டேன். அப்ப அந்த மாதிரி கணவர் அவன் கேட்கட்டும், அதை கணவர்கிட்ட சொல்லுங்க. கணவர் ஏங்க 5000 ரூபாய் அவங்க பக்கத்து வீட்டுக்காரம்மா கேட்குறாங்க கொடுங்க, என்ன இருப்போது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு நம்பிக்கைக்கு அழகு. அப்ப இதை எதையுமே செய்யாம புருஷன் நம்மளை நம்பணும், புருஷன் எனக்கு எல்லா உரிமையும் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பார்? முத அதை பத்தி சொன்னேன். நீங்க உங்க லைன்ல சொல்லணும்ல, ரெண்டு பக்கமும் சொல்லணும்ல. இப்ப நான் வந்து ரெண்டு பக்கம் சமமா தான் பேசணும், ஒரு சைடே நான் சொல்லக்கூடாது. அப்போ நீங்க நம்பகத்தன்மை, எத்தனை பெண்கள் வந்து கணவனுக்கு தெரியாம எத்தனை சித்து விளையாட்டை விளையாடுறீங்க? அம்மா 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 மாமா, அதாவது தம்பி தப்பு பண்ணுவான், பையனே தப்பு பண்ணுவான். எத்தனையோ குடும்பத்துல பசங்க கெட்டதுக்கு தாய் தகப்பனுக்கு தெரியாம செஞ்ச சித்து விளையாட்டுகள் தான் காரணம். நைட்டு சினிமாவுக்கு போயிட்டு வரும், அம்மா அம்மா ப்ளீஸ்மா எனக்கு ஒரு 5000 ரூபா அப்பாவுக்கு தெரியாம வாங்கி கொடுமான்னு சொல்லுவான். அவன் வாங்கிட்டு போய் தண்ணி அடிச்சு ஊதாரியா செலவு பண்ணிட்டு வந்து சொல்லுவான். அப்போ என்ன இது, அவங்க அந்த பையன் கெட்டு போறதுக்கு வருது. அப்ப புருஷன் எப்படி நம்புவான்? அப்ப எனக்கு தெரியாம தெரியாம எடுத்து கொடுக்குறியா நீ, அவன் கெட்டு போறான்ல, உன்கிட்ட உன்னை நம்பி தானே கொடுத்தேன் அப்படி சொல்லுவான்ல. அப்போ கணவனுக்கு தெரியாம எந்த ஒரு மனைவி என்ன வேணாலும் ஆகட்டுமே சொல்லிட்டு செய்யுங்களேன், ரெண்டு திட்டு வாங்கிட்டு கூட வாங்கிக்கங்களேன், என்ன இருப்பது? இப்ப நாமளும் ஒரு பக்கம் தவறு செய்யறோம், அவங்களும் ஒரு பக்கம் தவறு செய்யறாங்க. என்னங்கம்மா நான் சொல்றது சரியா இல்லையா?
அப்ப நாம கணவனுக்கு தெரியாம மனைவிகள் செய்யும் போது அங்க குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போயிருது. மனைவிக்கு தெரியாம கணவன் செய்யும் போது அது மிக பெருசா வந்து அமைஞ்சிருது. இப்ப ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம நடத்த நடத்த உங்களுக்கு இதனால துன்பங்கள் அதிகரிச்சு கணவன் மனைவி அந்யுன்யம் வராம போயிருது. ஒருத்தர் ஒருத்தர் நம்பாம கடைசி வரைக்கும் நீங்க காலத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன சொல்றது, அப்புறம் என்ன பண்ணுவாரு, பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவார் கணவர். நீ எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்தா எங்கிட்ட அது பண்ணிட போறா, நம்ம நைஸா கிட்ட நகட்டிக்கலாம் அப்படின்னு அவர் நகட்டுவாரு. மனைவி அந்த பக்கம் ஒரு பக்கம் நகட்டும். அப்ப அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கு நாங்க அவ்வளோ பாடுபடுறோம். ரெண்டு பேருமே திருந்துட்டீங்கன்னா ரெண்டுமே உங்க வீடு, உங்க சொத்து, உங்க முதலு, உங்க குழந்தைங்க, உங்களோட எல்லாமே உங்க ரெண்டு பேரோட ஒண்ணுதான். புருஷன் வேற பொண்டாட்டி வேற. அதுக்கு தானே ஒரு அர்த்தநாரீஸ்வரரை காட்சியளிக்கிறார். நான் வேறு நீ வேறு அல்ல, எனக்கு கில்லுனாலும் உனக்கு வலிக்கும், நான் கடன் வாங்கினாலும் நீயும் அழுவ, எனக்கு அடிச்சாலும் உனக்கு வலிக்கணும் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கு ரெண்டு பேருமே ஒத்துழைக்கணும். புருஷன் எல்லாத்துக்கும் நிறைய ஃபேமிலிஸ் நான் பார்த்துருக்கேன், கணவர் வந்து எல்லாத்தையும் சகலத்தையும் ஒப்படைச்சிடுறாரு. கணவர் வந்து சகலத்தையும் ஒப்படைச்சிடுறாரு. நம்ம மனைவி தான் எல்லாமே ஒப்படைச்சிடுறாரு. அவனை இழிச்சுவாயனாக்கி அவனுக்கு தேவையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு அதை வச்சு அவங்க அப்பாவுக்கு அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு எல்லாத்துக்கும் பணத்தெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு கடைசியில புருஷனை நான் ஓட்டாண்டி ஆக்கின பெண்களும் இருக்கிறாங்க. இதே வந்து கணவன்மார் மனைவிக்கு தெரியாம பெரிய பெரிய பிரச்சனையில போய் சிக்கி கோர்ட்டு கேஸ் வரைக்கும் எல்லாம் போய் அந்த பிள்ளையை நடுத்தருவில் நிறுத்தவனுங்களும் இருக்காங்க. உண்மையா இல்லையா? ரெண்டும் நீங்க பார்த்துருக்கீங்கல்ல. அப்போ இதை ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான், ரெண்டு பேருமே திருந்தணும் தான். ரெண்டு பேருமே திருந்தி இனிமேல் வந்து என் கணவரை நான், ஏன்னா நம்பிக்கையை ஒரு தடவை கெடுத்துட்டீங்கன்னா அடுத்து என்னைக்குமே நம்ப முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம புருஷன் ஒழுக்க புள்ளின்னு நினைச்சிடறோம். ஒரு தடவை ஒரு தப்பு பண்றதை நீங்க பாத்துடுறீங்கப்பா, தெரியாம என்னைக்கோ ஆத்து சாபத்துல ஒரு தப்பு பண்ணிட்டார், ஒரு பிள்ளையை ஒரு பிள்ளையோட ஒரு தொடர்பு வச்சுட்டாரப்பா. அன்னையிலேருந்து நீங்க உத்தம புருஷன் எங்க போனாலும் ஒருவேளை இந்த பிள்ளையா இருக்குமோ அந்த பிள்ளையா இருக்கும், அவன் நம்பியே வெளியே போனா கூட விடவே மாட்டீங்க. சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்பிக்கையை உருவாக்குறது கஷ்டம், அழிக்கிறது ஈஸி. அந்த நம்பிக்கையை திரும்பி கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு தடவை நம்ப வைக்கிறது கஷ்டம், அது கெடுத்துட்டு திரும்பி 10 தடவை நம்ம நம்பிக்கை எடுத்துக்கொன்னா சரி சரின்னு சொல்லுவாங்களே ஒழிய ஆனா நம்ப மாட்டார்கள். ஒரு திருடனை திருந்துட்டேன்னு சொன்னா கூட அவன் நம்ப மாட்டான், என்னைக்காவது அவன் பண்ணிட்டே தான் இருப்பான். புரியுதாப்பா? அதனால யாரோட நம்பிக்கையை பெறுறீங்களோ அந்த நம்பிக்கையை உடைக்க கூடாது. நம்பிக்கை துரோகம்ங்கிறது தான். உன்னை நான் முழுமையா நம்புறேன், அது எந்த விஷயமா இருக்கட்டும். நம்பிக்கைன்னா உடனே எண்ணத்துலயும் காதல்ல மட்டும் வச்சுக்கூடாது, எல்லாத்துலயும் தான் நம்பிக்கை. உன்னை நம்பி நான் 1 லட்சம் கொடுத்தேன்னா அந்த 1 லட்சம் என்னோட அனுமதி இல்லாம இது வெளியே போகாதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த நம்பிக்கை. அதே மாதிரி நான் என்னை நம்பி ஒரு ஆள் உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்றேன்னு, நீ சோறு போட்டு அனுப்புவ அப்படின்னு நம்பி தான் உன் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்றேன். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க நம்பிக்கையை காப்பாத்துனீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் அதுவாகவே அவங்க பண்ணுவாங்க. நீங்க நம்பிக்கையை காப்பாற்றலைன்னா, ஒரு தடவை நம்பிக்கையை கெடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க தலைகளாக நின்னாலும் சரி சரின்னு சொல்லுவாங்களே ஒழிய அந்த நம்பிக்கையை திருப்பி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதை பில்டப் பண்றது, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நம்பிக்கை கொஞ்ச நாள்ல செஞ்சிடலாம். ஆனா அதே ஒரு நம்பிக்கையை கெடுத்துட்டு நம்ம திருடிட்டு திரும்ப நல்லவன்னு காட்டுறதுக்குள்ள நீங்க போதும் போதும் ஆயிரணும். உண்மையிலேயே நீங்க நல்லவனாவே இருக்கலாம், ஆனா கடைசி வரைக்கும் நம்பவே மாட்டாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தடவை போய் கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்மளை கூப்பிட்டுட்டே இருப்பாங்கல்ல, ஐயா நான் திருந்திட்டேன், ஐயா நான் திருந்திட்டேன், பரவாயில்ல கையெழுத்து போட்டு போ. புரியுதுங்களா சொல்றது? அப்போ இப்போ நான் வந்து என்னன்னா, வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனா சந்தோஷம் நீங்க தான் வாழணும். கடவுள் வந்தெல்லாம் வாழ்ந்து காட்ட மாட்டாரு, மனசெல்லாம் மாற்ற மாட்டாரு. நீங்க கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் அர்த்தநாரீஸ்வரரா வாழணும். கணவனுடைய சொத்து கணவனுடைய குடும்பம் நம்மளுடையது. அவன் உரிமை கொடுக்குறான்னாலும் கொடுக்கலைன்னாலும் அவன் கூட தான் வாழ்ந்தாகணும். அவன் சொத்து என் சொத்து தான். அவன் கடன் வாங்கினாலும் என்னைய தான் கழுத்து வந்து பிடிப்பேன், என் தாலியை தான் பிடிப்பேன் அவன். அதனால எங்கிட்டு சுத்தினாலும் அதுவும் என்னுடைய சொத்து. அதே மாதிரி கணவன்மார்கள், மனைவி நமக்கு அடிமை அல்ல, அவள் நம்மளுடைய அங்கம், அவள் நம்மளுடைய சொத்து, அவளுக்கு அவள் தான் நமக்கு சகலமோ, எல்லாமே அவளுடைய தான், அவள் இஷ்டத்துக்கு எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த பிள்ளை கொடுக்கணும். நீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னா ஊதாரித்தனமா செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ நான் கடைக்கு போறோம்னா என் மனைவியை நம்பி நான் வந்து எப்போ போப்பா எது வேணாலும் வாங்கிக்கப்போன்னு சொன்னால் அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. ஆனால் நான் போனால் 10 மடங்கு சேர்த்து வாங்கிட்டு வருவேன். கடைக்கு போகும்போது நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்கம்பாங்க. அப்போ நான் போகிறேன் அப்படின்னா ஒரு 2 பவுன் எடுக்கிற இடத்துல 10 பவுன் நகை நெக்லஸ் நல்லா இருக்கு எடுத்துக்கோமா, 2 லட்சம் கடன் கூட நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே அவங்க போனாங்கன்னா அந்த ஒரு 10,000 ரூபா கொடுத்தா அந்த 10,000க்குள்ளேயே தான் சுற்றுவாங்களே தவிர அதை தாண்டி எடுக்க மாட்டாங்க. அதுதான் நம்பிக்கை. அதே மாதிரி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையோட நம்ம முதல்ல இருக்கணும். அதனால பெண்கள் வந்து எப்படியோ இருந்துட்டு போகலாம், இதெல்லாம் அவங்களுக்கு அவங்க பிறப்புல இந்த மாதிரி பாண்டிமுனீஸ்வரர் இல்லை, யாரும் சொல்லிக் கொடுக்கல, ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கல, காலேஜில் இருக்கிற அவர் வாத்தியார் இருக்கார் அவரும் இதை சொல்லித்தரல. அதனால பிள்ளைங்களுக்கு இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா இப்போ வர்ற பிள்ளைங்க யாருக்குமே தெரியாது. தெரியாதவங்களை போய் நீங்கள் படிக்காத பிள்ளைகிட்ட போய் நீ ஏன் ஏபிசிடி சொல்ல மாட்டேங்கிற, ஏன் கவிதை பாட மாட்டேங்கிறேன்னு சொன்னால் தப்பு இல்லையா? அப்போ இனிமேல் வந்து ஏற்றுக்கணும், சரி படிக்காத பிள்ளைய கட்டிட்டோம் நம்ம தான் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு இனிமேல் அர்த்தநாரீஸ்வரரா கணவனுடைய சகலமானவர்களும் நமக்கு சொந்தம், கணவருடைய நண்பர்கள் நமக்கு நண்பர்கள், கணவனுடைய சொந்தக்காரங்க நம்ம சொந்தக்காரவங்க, கணவர் வாங்குற எல்லா வீடும் அவரை பற்றி தான் பேசட்டுமே, பேசினாலே அவர் சொத்து தான்.
உனக்கு எதுக்கு உரிமை கிடையாது? இருக்கு, என்ன பண்ணுவ, இப்ப எதுக்கு தாலி கட்டின அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கணும்? எதுக்குடா தாலி கட்டின? தாலி கட்டினா உரிமை இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். அவன் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நீங்க தான் வீக்குன்னு அர்த்தம். எப்படி? தாலி கட்டி பெர்மிஷன் பண்ணி பத்திரத்தை எழுதி உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டுக்காரன் போய் கெஞ்சுறீங்க, ஐயா இந்த இடம் எங்களுக்கு சொந்தம். எப்படி அப்படியா சொல்லுவீங்க? போயா கேஸ் போட்டுருவேன், வெளியே போயா அப்படின்னு சொல்றோமா இல்லையா? பத்திரமெல்லாம் எழுதி உங்கள்கிட்ட இடத்த ஒப்படைச்சதுக்கு அப்புறம் ஐயா அவங்ககிட்ட போய் கெஞ்சி, ஐயா இது எங்க பேர்ல இருக்கு, வீட்டை விட்டு வெளியே போங்க ஐயா, ஐயா ப்ளீஸ்யா வீட்டை விட்டு, ஓ அதெல்லாம் போக மாட்டேன் அப்படியே சொல்லுவாங்க. அதே மாதிரி தாலி தான் நம்மளுடைய பத்திரம். தாலியை கட்டி முடிச்சோன்னு, யோ போயா இதெல்லாம் ஏன் முதல்ல குடு சம்பளத்தை, இதெல்லாம் ஏன் சொத்து அப்படின்னு உரிமையை நீங்க தான் எடுத்துக்கணுமே தவிர அவங்க கொடுக்குற அளவுக்கு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான் வேஸ்ட்டு, நீங்க தான் வீக்கு. அப்ப கடைசி வரைக்கும் வேஸ்ட் எங்க போகும்? குப்பை தொட்டிக்கு தான் போகும். எப்படி வேஸ்ட்டு? குப்பை தொட்டியில் உட்காந்து வீட்டை கூட்டிக்கிட்டு பெருக்கிட்டு அவர் போடுற சாப்பாடு எதை வாங்கி கொடுத்தாலும் ரெண்டு திட்டு திட்டிக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வேலைக்காரியாக வாழ வேண்டியதா. வேலைக்காரியா வீட்டுக்காரியாங்கிறது உங்கள் உரிமையை எடுத்துக்கிறதுலாம் இருக்குது. அவர் கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன அடிமையா ஒரு ஒருத்தர் கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு ரைட்ஸு எல்லாரும் முன்னாடியும் நம்ம பத்திரத்தை எழுதி எல்லாரும் பாடுறா பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தாலியை காட்டி எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் போய் எனக்கு உரிமை கொடுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. புரியுதா? பெண்களுக்கு இங்கே எல்லாரும் அவங்க தான் உட்காந்துருக்கீங்க. எனக்கு குழந்தைங்க உரிமையை என்ன செய்யணும்? உரிமையை சத்தம் போட்டு, சத்தம் பத்தலை. அப்போ நிறைய பேர் இதில் ஃபீல் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காதில் கேட்கல. வயசானவங்கள விட்டுருங்க, வேறு வழி இல்லை. நீ எடுத்தா என்ன எடுக்காட்டி என்ன, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சரியா? உரிமையை சத்தம் பத்தாது. உரிமையை
எடுத்துக்கிறேன் சொல்லுங்கப்பா.
இல்லையே, பின்னாடி எதுவும் சத்தம் வரலையே.
ஏப்பா
உரிமைய கணவன் சொத்து, கணவர் சொத்து என் சொத்து. சொல்லுங்க, கணவர் சொத்து, கணவர் என் சொத்து, குழந்தைங்க என்னன்னு சொல்லுங்க, எங்கன்னா சொல்லாதீங்க. கணவர் சொத்து என் சொத்து, கணவர் சொந்தக்காரவங்க, கணவரோட நண்பர்கள், அவ்வளவுதான். சரியா? அதனால இதை வந்து மனசுல இன்னைக்கு ஒரு சத்தியமா எடுத்துக்கிட்டு இனிமேலு கணவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லி காட்டினாருன்னா போயா எதுக்கு பண்ண, உன் பொண்டாட்டிய செஞ்சுதான் ஆகணும், என்ன செய்டா அப்படின்னு சொல்லுங்க. புரியுதா? இதுக்கு மேல இது என்னால ஓர பேசிடுவேன். அதனால இப்படி பேசி அதிகாரம் செலுத்தி வாழ்றதுக்கு பிறகுதான் வீட்டுக்காரி காலை பிடிச்சி வாழ்றது.
வீட்டுக்காரன் வீட்டுக்காரன்.
வேலைக்காரிலாம் சொல்ல, அதான் தப்பு சொல்லக்கூடாது, அது தப்பு, அது தப்பு இல்லை, அது வேறு. காலை அமுக்கி அமுக்கியே காரியம் சாதிக்கிறதுக்குன்னு வேற ஆளு இருக்கிறாங்க. புரியுதா? அதனால அவங்க காலமிக்கி தாஜா பண்ணியே எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. நீங்க உரிமையோட லைசன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்க உரிமை கொண்டாடுறதுனால அவன் ஊராண்ட போய் கொடுத்துட்டு வர்றேன்.
புரியுதா? இனிமேல் எஜமானுடைய குழந்தைங்க எல்லாருமே எஜமானுடைய தைரியத்துல உரிமையோட இது என்னுடைய முதல், என்னுடைய சொத்து குர்ரா அப்படின்னு கேட்டு வாங்கி அனுபவிக்கணும் தவிர மூலையில உட்காந்து அழுகக்கூடாது. இவர் எனக்கு எதுவுமே உரிமை கொடுக்கல, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறார், சொல்லி சொல்லி காட்டுறாரு அப்படி இப்படின்னு யாராவது அழுதிங்கன்னா சூளத்தை எடுத்து மூக்குலயே புக் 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 புக்குன்னு குத்துவேன். சரியா? சிவாய நம, ஓம் நமச்சிவாய. நீ சொன்ன தகவல் இன்னைக்கு பயனுள்ளதா இருந்துச்சா இல்லையா? இனிமேல் வர குழந்தைங்க, கல்யாணம் பண்ணி போற குழந்தைங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்ப இருந்து அப்படி வாழ்ந்தா தான் சந்தோஷமா வாழ முடியும். நான் சம்பாரிச்சு நான் தனியா வாழ்ந்துக்கிறேன், நீ சம்பாரிச்சு நீ வாழ்ந்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா தனித்தனியா வாழ்ந்துக்க வேண்டியதான். அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணா? நீங்க தனியா போய் நீ வாழ்ந்து லிவிங் டுகெதர் வாழ்ந்துக்க வேண்டியதான். போடா, உனக்கு பிடிச்சா நீ வாழ்ந்துக்கோ, உனக்கு பிடிச்சா நீ வாழ்ந்துக்கோன்னு வாழ வேண்டியதான். அந்த மாதிரி செய்யக்கூடாது. சரியா? உரிமையோட கட்டின வீட்டுல வீட்டுக்காரியா வாழணும். எப்படி வரணும்? வீட்டுக்கு சொந்தக்காரியா வாழணும். சிவாய நம, ஓம் நம சிவாய. அங்கே இருக்கண்ணி மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.